காப்பாற்றுங்கள் தமிழர்களின் வரலாற்று பெருமையை, உயர்த்தி பிடியுங்கள் தமிழர்களுடைய மாண்பை. உலகத்தில் எவனுக்கும் இல்லாத அளவிற்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடித்திருக்கிறோம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழுக்கு இலக்கணம் எழுதியிருக்கிறோம். தமிழுக்கு இலக்கியம் இருக்கிறது. ஹரப்பாவில் ஆராய்ச்சி நடந்தது என்று சொன்னேனே, அங்கே இலக்கிய சான்றுகள் இல்லை. ஆனால் தமிழ்ல இருக்கிற இந்த பொருட்களுக்கான சான்றுகள் இலக்கியங்களிலே இருக்கின்றது. இந்த கிணறுகளை பற்றி பட்டினப்பாலையிலே இருக்கின்றது. நாலங்காடி அல்லங்காடி என்று டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் என்று சொல்லுகிற அங்காடிகள் இருபத்தி நாலு மணி நேரமும் அன்றைக்கே எங்கே இருக்கிறது என்றால், தமிழன் வாணிகத்தில் சிறந்திருக்கிறான், வேளாண்மையில் சிறந்திருக்கின்றான், வளர்ச்சியிலே சிறந்திருக்கிறான், கட்டிடக்கலையிலே சிறந்திருக்கிறான். வாழ்ந்து காட்டி இருக்கிறோம், உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறோம். நீ யார் எங்கள் வரலாற்றை மறைப்பதற்கு? மான மறவர்கள் திரண்டிருக்கிறீர்கள். நான் சொன்னேன், மருது பாண்டியர் பக்கத்திலே சிலையாக நிற்கிறார். களத்திற்கு சென்று வெள்ளையனை விரட்டி அடித்து வீரம் காட்டிய அந்த சிலைக்கு பக்கத்தில் இன்றைக்கு சூளுரை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறுகிற வரை ஓய மாட்டோம். நம்முடைய அறிக்கை, கீழடியினுடைய ஆய்வறிக்கை அறிவிப்பாக வெளிவருகின்ற வரை நாங்கள் நிச்சயமாக ஓய மாட்டோம்.